பெண்கள் வாழ முடியாத மாநிலமாக tamilnadu இருக்கிறது. பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளுடைய பட்டியல முதலிடத்துல வந்ததே உங்க ஆட்சியில, மோடி ஆட்சியில. தப்பு நடந்துச்சுன்னா உடனே அதை தட்டி கேட்கிற, தூக்கி உள்ள போடுற அரசு தான் நேர்மையான அரசு. அந்த நேர்மைத்தனம் உங்ககிட்ட இல்லையே. உங்க எம்பி, உங்க எம்எல்ஏ, உங்க கட்சி தலைவர்கள் என்னன்னா உல்டா பண்ணுங்க. வணக்கம் தோழர்களே. அக்கா களத்துல இறங்கிட்டாங்க, சிங்கம் களத்துல இறங்கிருச்சு. இனி tamilnadu என்ன ஆக போகுதோ அப்படின்னு நம்மளாம் நடுங்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க அக்கா kushboo. ரொம்ப நாளா எங்க பாலியல் குற்றச்சாட்டு நடந்தாலும், எங்க பாலியல் சீண்டல் நடந்தாலும், சுரண்டல் நடந்தாலும் நம்ம உடனே தேடுவோம். ஏன்னா அக்கா வந்து தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர். ஏதாவது ஒரு வழியில ஒரு தீர்வு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு தேடுனா கிடைக்க மாட்டாங்க, காணாம போயிடுவாங்க. ஜூம் பண்ணி தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. எங்க பைனாகுலர்ல பார்த்தா கூட கிடைக்க மாட்டாங்கன்னா பாத்துக்கோங்க எங்க அக்கா. ஆனா திடீர்னு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. பெண்கள் வாழ முடியாத மாநிலமாக tamilnadu இருக்கிறது அப்படின்னு கதறுவாங்க பாரு, ஊரே சிரிக்கும். எதுக்கு சிரிக்க மாட்டாங்க? ஏமா ஏ அந்த பக்கம் போய் பாருமா, என்ன நடந்துட்டு இருக்கும் பாருமா, நீங்க ஆட்சி பண்ற ஊர்ல எல்லாம் அப்படின்னு கேட்பாங்க. வடக்க ஒண்ணுமே இல்லாம பெண்கள் வாழவே தகுதியற்ற ஒரு நாடா மாத்தி வச்சிருக்கிறது நீங்க. பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளுடைய பட்டியல முதலிடத்துல வந்ததே உங்க ஆட்சியில, மோடி ஆட்சியில. இந்த லட்சணத்துல நீங்க கேள்வியை எங்க பக்கம் கேக்குறீங்க? அதுல அக்கா கேட்ட முத கேள்வி என்ன தெரியுங்களா? ஒரு திமுகவினுடைய ஆளுகிற கட்சியினுடைய குடும்பத்துக்குள்ளேயே வேலை செஞ்ச சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டுல மற்ற பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்விங்கக்கா, 100% நியாயம். வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெண் குழந்தையை எப்படி பார்த்துக்கணுன்ற அடிப்படை அறிவு இல்லாதவங்க தான் அந்த வீட்டாளுங்க. நியாயமான கேள்விங்கக்கா. ஆனா என்ன, அரசு அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயில போட்டாங்க. சரிங்களா? புடிச்சு ஜெயில போட்டாங்க. ஆனா நீங்க ஆள்ற மாநிலங்கள் அப்படி ஏதாவது நடக்குதா? மல்யுத்த வீராங்கனைகள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த குற்றம் உறுதி செய்யப்பட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு டெல்லி காவல்துறை அறிக்கை கொடுத்த பிறகு ஒரு எஃப்ஐஆர் கூட போடாம வச்சிருக்கிற நீங்கெல்லாம் அதை பேசலாமா? ஒரு தப்பு நடக்கிற போது அதை தண்டனை கொடுத்து சரி செய்வதா அரசு. அந்த வகையில திமுக அரசு பரவாயில்லன்னு தாங்க சொல்லுவோம். உங்களுக்கு லட்சம் மடங்கு மேல இருக்கிறாங்க, லட்சம் மடங்கு. ஏன்னா நீங்க பெண்கள் சுரண்டப்படுவதை வேடிக்கை பார்க்கிற கும்பல். ஆனா இங்க அப்படி ஒரு சுரண்டல் நடந்துச்சுன்னா தயவு தாட்சியமே இல்லாம தண்டனை கொடுக்க முடியும்னா அது நல்ல ஆட்சி தானே. 100% பிரச்சனையே இல்லாத மாநிலம் உலகத்திலே கிடையாது. ஆனா பிரச்சனை வருகிற போது சட்ட ரீதியான தீர்வும் நியாயமும் கிடைப்பது அப்படின்ற சூழல் இருக்கு பாருங்க, அதுதான் நேர்மையான சூழல். அதுல நீங்க ஏதோ பேசுனீங்களே, தமிழ்நாட்டுல இனி பெண்கள் வாழ முடியாது, ஐயோ அம்மா அப்படின்னாக்கா, இந்தியாவிலே பெண்கள் வாழ முடியாதாங்க்கா? இதை நான் சொல்லல, உலகமே சொல்லுது. பெண்கள் வாழ தகுதியற்ற, பெண்கள் வாழ்வதற்கான நாடே இல்லையா அப்படின்னா அதுல முதல் இடத்துல இந்தியா தான் இருக்கு. எப்ப வந்தது? உங்க ஐயா 56 இன்ச் மோடி அவர்களுடைய காலத்துலதான் வந்துச்சு. வாயே திறக்க மாட்டேலே, அதை பத்தி வாயே பேச மாட்டேங்க. மல்யுத்த வீராங்கனைகள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல பிரிஜ்பூஷன் மேல, எம்பி மேல, அந்த கம்ப்ளைண்ட் உண்மைன்னு டெல்லி போலீஸ் அறிக்கை கொடுத்திருக்கு. அதன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு. இன்ன வரையும் எஃப்ஐஆர் கூட போடலையேக்கா. நீங்க கூச்ச நாச்சம் இல்லாம வந்து வெளியே பேசுறீங்க. யாரு கேட்பா அப்படின்னா நாங்க கேட்போம். அங்க பிரச்சனைனாலும் நாங்க கேட்போம், இங்க பிரச்சனைனாலும் நாங்க கேட்போம், எங்க பிரச்சனைனாலும் நாங்க கேட்போம். அதனால எங்களுக்கு உங்களை கேட்கறதுக்கு தார்மீக உரிமை இருக்கு. அக்கா, தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒரு உண்மையை சொல்லவா? உத்தரப்பிரதேசத்துல இருந்து RSS வீட்டுல பிறந்த ஒரு புள்ள அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்து தமிழ்நாட்டினுடைய நீதிமன்றத்துல சரணடைஞ்சாங்க ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி. அப்படி சரணடையும் போது நீதிமன்றத்துல அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? என் வீட்டுல என்ன பலி கொடுக்க பார்த்தாங்க, மனுஷங்களை கொலை பண்ணி பலி கொடுக்க பார்த்தாங்க. அந்த சமயத்துல என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, நீ தமிழ்நாட்டுக்கு தப்பிச்சு ஓடி போயிரு, அவங்க காப்பாத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் தமிழ்நாட்டுக்கு தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு நீதிமன்றத்துல சொன்னாங்க. நீங்க பேப்பர் படிக்க வாய்ப்பு இல்லைல்ல, இருந்திருந்தா இப்படி நீளத்துக்கு பேசியிருக்க மாட்டீங்கல்ல. அதனால நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெரியும். உச்ச நீதிமன்றம் சொல்லுதுங்க, tamilnadu பாதுகாப்பான மாநிலம், அமைதியான மாநிலம் உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாருக்கா. ஓ, kushboo காவிகள் தவிர எல்லாருக்கும் புரியுது, ரைட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்து குடி வந்திருக்கிறாங்களா வடநாட்டுல இருக்கிற தொழிலாளர்கள், அவங்க குடும்பங்களை எல்லாம் ஒரு தனியார் சேனலு பேட்டி எடுக்கும் போது அவங்க சொன்னாங்க, என் மகளுக்கு இப்படியான ஒரு நோய் இருக்கு, எங்க ஊர்ல ஆஸ்பத்திரியே கிடையாது, ரேஷன் கார்டே வாங்க முடியாது, ஆனா இங்க என் குழந்தையினுடைய அந்த நீக்கவே முடியாத பெருநோய்க்கு பெரிய அளவுல மருத்துவம் பார்த்து என் பிள்ளைய காப்பாத்தி விட்டுருக்குறாங்க. இங்க பெண்கள் படிக்க முடியுது, இங்க பெண்கள் வேலைக்கு போக முடியுது. எங்க ஊர்ல பெண்கள் வேலைக்கு போனா கேவலம் நினைச்சாங்க, இங்க வந்து நாங்க கத்துக்கிட்டோம், எங்க ஊர்ல போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் செய்யணும், பெண்களை படிக்க வைக்கணும், பெண்களை வேலைக்கு அனுப்பணும்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம்னு நீயா நானாவுல சொன்னாங்க. ஏன் அதை சொல்றேன், போய் நீங்க பாருங்க. வெளிமாநிலத்தில் இருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் குடும்பங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சமூக நீதியோடு வாழ்றோம்னு சொல்றாங்கக்கா. அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஓ, நேரா கடிவாளம் கட்டின மாதிரி ஏதாவது சிக்கல் நடக்குதா அப்படின்னு பாப்பீங்க. பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பதில் சொல்லுவீங்க. அதுவும் திமுக காரங்க பிரச்சனையா இருந்தா வந்து பதில் சொல்லுவீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு பிரச்சனைனா நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. அதுலயும் நீங்க இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க, 2 10th பிள்ளைங்க ஒரு ஆசிரியரால பாலியல் கொடுமைக்கு சீண்டலுக்கு ஆளானாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, அரசு வேடிக்கை பார்க்குது, போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது தப்பு. ஒரு ஆசிரியர் பெண் குழந்தைகள் மீது கை வைக்கிறதுன்றதோ அவங்கள பாலியலா சீன்றதோ சுரன்றதோ மிகப்பெரிய தப்பு. அடிச்சு தூக்கி உள்ள போட்டுறணும், வேலையை விட்டு தூக்கிடணும். அது யாரா இருந்தாலும் செய்யணும். நிச்சயமாக அவங்க மீது tamilnadu அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யோக்கியம் இல்லை இல்ல, நீங்க யோக்கியம் இல்லை இல்லைங்கா. நான் சொல்லவா ஒரு 4 கேஸு, நீங்க வாயை மூடிட்டு உட்கார்ந்துருந்த கேஸு. பத்மசேஷாத்ரின்னு ஒரு பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அதுல கூட 6-7 வருஷமா பெண் குழந்தைகள் ஆசிரியர்களோட போராடிட்டு இருந்தாங்களே, அதுல கூட பிஜேபி காரங்க தலைமை தாங்கினாங்களே அந்த ஸ்கூலுக்கு, ஓனரே பிஜேபி காரங்க தானே. அப்படி இருந்த பள்ளிக்கூடத்துல கடைசி நேரத்துல பெண் குழந்தைகள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வெளியே சொல்லி மொத்த ஆளுகளையும் தூக்கி உள்ள போடல. அன்னைக்கு கூட சுப்பிரமணிய சுவாமி எங்கவா பள்ளிக்கூடத்துல மட்டும் இப்படி பண்றேலே அப்படின்னு கதறல, நீங்க கூட கமுக்கமா இல்ல. அப்புறம் சுசில் ஹரின்னு ஒரு பள்ளிக்கூடம், சிவசங்கர பாபா, நான் பெரிய யோக்கியமான பாபான்னு சொல்லிட்டு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்கு மது கொடுத்து வன்புணர்வு பண்ண ஒரு ஆளை தூக்கி உள்ள போட்டதுக்கு நீங்களாம் கதறல. அடிச்சு உள்ள போட்டது யாரு? திமுக அரசு. கோயம்புத்தூர் சின்மயா ஸ்கூலு, அங்க ஒரு பாலியல் வல்லுறவு வந்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ண பிறகு பெரிய அளவுல போராட்டம் நடத்தி அவரை கைது பண்ண வச்சதே நாங்க தான்க்கா. நாங்க தான் கைது பண்ண வச்சோம். ஓடி ஒளிஞ்சிங்க, மேலிட உத்தரவு மத்தியில இருந்து ஓடி ஒளிஞ்சிங்க, காப்பாத்த ட்ரை பண்ணீங்க, முடிச்சு உள்ள தூக்கி போட்டது நாங்க தானே. கலாசேத்ரா ஒன்றிய அரசுடைய இன்ஸ்டிடியூஷனு, அதுக்குள்ள 150 பிள்ளைகளுக்கு மேல பாலியல் குற்றச்சாட்டு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. மாநில அரசு அவ்வளவு நடவடிக்கை எடுத்துச்சு. நீங்க வேடிக்கை தானே பாத்தீங்க, இன்னைக்கு என்ன பொங்குறீங்க? அப்பா நேத்து நேரங்க உங்க கட்சி பொண்ணுகிட்ட பாலியல் சுரண்டலை செஞ்ச கேடி ராகவன் ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் ஒன்றிய அமைச்சரோட சேர்ந்து மக்களுக்கு பொருள்கள் கொடுக்கிறாரு. எவ்வளவு கேவலப்பட்ட கட்சி நீங்கன்னு பாருங்க. சொந்த கட்சிய அதிகாரத்தை வச்சு சொந்த கட்சி பெண்களை பாலியலா சுரண்டின கேடி ராகவனை இன்னும் கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த நாட்டின் உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய நிதி அமைச்சரா இருக்கக்கூடிய nirmalaseetharaman அவர்கள் அவரோட வந்து கோயில திறக்கிறோம் அப்படின்னு போய் இப்ப நிறைவு பரிசு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. இந்த கேவலத்தெல்லாம் கேட்க உங்களால முடியாது. ஏன்னா கேட்டாதான் உங்களுக்கு சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவானுங்களே. அங்க போய் பெரும்பாலும் வாயை மூடிட்டு இருக்கணும். அப்புறம் அந்த மாநில கட்சிகள் இதுல வீட்டுல ஏதாவது ஒரு தப்பு நடக்கிற போது அதுக்கு தண்டனை கிடைச்சாலும் பேசிக்கிட்டு இருக்கணும். அதுதானே உங்களுக்கு டீச் பண்ண பாடம். அடுத்து ஒரு பாயிண்ட் சொன்னீங்க பாருங்க, எல்லோருக்கும் தெரியுங்க, திமுகனாலே இப்படிதான், திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. முதலமைச்சருக்கே அது தெரியும், அப்புறம் எப்படி அவர் நடவடிக்கை எடுப்பாரு? திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காதான் முதலமைச்சருக்கு தெரியுமா, அப்புறம் எப்படி அவர் நடவடிக்கை எடுப்பாரு?
முதல்ல tamilnadu ல கேஸ் கொடுத்து நீதிக்காக நிக்கணும்ன்ற சூழல் வந்ததே இப்பதான். திமுக ஆட்சி வந்த பிறகு பலரும் பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. காரணம் என்ன? நியாயம் கிடைக்குன்ற நம்பிக்கை. அங்க வந்து ஒரு கோச்சு அந்த பிள்ளைங்க மேல பாலியெல்லாம் இது பண்ணாரு, அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. ஒரு கராத்தே மாஸ்டர் பாலியெல்லாம் சொன்னார், தூக்கி உள்ள போட்டாங்க. ஒரு போலீஸ் கிட்ட 2 திமுக காரன் பிரச்சனை பண்ண தூக்கி உள்ள போட்டாங்க. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ உடைய வீட்டுல நடந்திருக்கு, தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதாண்டான்னு சொல்ல தெரிஞ்சிச்சுல. உங்களால் அப்படி ஒரு கேஸ சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன். நீங்க நேர்மையா உங்க கட்சிக்காரன் மேல நடவடிக்கை எடுத்த ஒரு கேஸ் சொல்லுங்க, நான் அரசியலை விட்டு போறேன். சொல்ல முடியாதுல்ல. அதுக்கப்புறம் நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்க, டேட்டாஸ் எடுத்து பாருங்க. வாங்க டேட்டா பேசலாமா? டேட்டா பேசலாமா? நான் கேக்குறேன். இந்தியாவிலேயே கூட்டு பாலியல் வல்லுறவு அதிகமா நடக்கிற இடம் உங்க யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல, அதான் முதலிடம். இன்னொன்னு சொல்லவா, பெண்கள் வாழ முடியாத நகரங்களினுடைய பட்டியலை கொடுத்தா அதுல tamilnadu ல ஒரு நகரமும் இல்ல. முதல் 10 இடத்துல இருக்கிற நகரங்களுடைய பட்டியல்ல tamilnadu ல ஒரு நகரமும் இல்லைங்கக்கா. என்ன இப்படி மாட்டிக்கிட்டீங்க? புள்ளி விவரத்தை எடுத்துட்டு வர சொன்னீங்களே. முதல் இடத்துல டெல்லி இருக்கு. டெல்லியில தானே நீங்க எல்லாரும் குப்பை கொட்டுறீங்க. டெல்லி போலீஸ் யார் கையில இருக்கு? பிஜேபி கையில இருக்கு. பிஜேபி கையில இருக்கிற டெல்லி போலீஸ் வேடிக்கை பாக்குது. அதுதான் பாலியல்ல நம்பர் 1 இடத்துல இருக்கிற நகரம். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான். இங்க நீங்க ஆட்சி செஞ்சீங்க பாருங்க, கர்நாடகம். அங்க நான் சொல்றது 2001 2002 டேட்டாவை சொல்லிட்டு இருக்கேன். 2002ல தான் அங்க வந்து ஆட்சி மாறுது. அது வரை நீங்க தான் உட்காந்து குப்பை கொட்டுனீங்க. நீங்க இருக்கிற எல்லா மாநிலமும் பெண்களுக்கு எதிரான மாநிலம். பெண்களுக்கு எதிராக கூட்டு பாலியல் வல்லுறவு வரைக்கும் நடக்குது. 47% உங்களுடைய ஆட்சியில பெண்கள் மீதான வன்கொடுமைகள், வல்லுறவுகள், சுரண்டல்கள் அதிகமா இருக்கு. எங்க இல்லைன்னு மறுங்க. இதெல்லாம் யார் சொன்னா? குற்றப்பதிவு ஆவண மையம் சொல்லியிருக்கு. அரசினுடைய ஆவண மையம் சொல்லியிருக்கு இந்த தகவலை. நீங்க நான் சொன்னாதான் மறுப்பீங்க. குற்றப்பதிவு ஆவண மையம் சொன்னா மறுக்க முடியாதுல்ல. புரிஞ்சுக்கோங்க. இந்த சொன்ன அத்தனை மாநிலங்கள்லயும் பெண்கள் படிக்கல, கல்வி அறிவற்றவர்களா இருக்கிறாங்க, பொருளாதார தன்னிறைவற்றவர்களா இருக்காங்க. ஒரு பாலியல் சிக்கல் வந்தா போய் பதிய கூட முடியாது. கேஸே பதிய முடியாத நெருக்கடியில் இருக்கிற பெண்கள் பதிஞ்ச கேஸ்ல முதல் இடத்துல நீங்க நிக்கிறீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களை மாதிரி கேஸ் பதிய முடியும், நீதிக்காக 10 பேர் நிக்கிறோன்ற இடத்துல கேஸ் இல்ல. இப்போ புரிஞ்சுக்கோங்க, தப்பு நடந்துச்சுன்னா உடனே அதை தட்டி கேட்கிற, தூக்கி உள்ள போடுற அரசு தான் நேர்மையான அரசு. அந்த நேர்மைத்தனம் உங்ககிட்ட இல்லையே. உங்க எம்பி, உங்க எம்எல்ஏ, உங்க கட்சி தலைவர்கள் என்னன்னா உல்டா பண்ணுங்க. இப்போ உங்களுடைய கூட்டணி ஆட்சி தானே மகாராஷ்டிரா நடந்திருக்கு. 1.5 லட்சம் பெண்கள் காணாம போயிருக்காங்களே, வாயை திறந்து பேசுங்களே. அப்பெல்லாம் நான் துவாரங்களை மூடிப்பீங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்க்கா. அதே ஊர்ல, அதே மகாராஷ்டிரால இடி அடிப்பிடுவேன்னு பிஜேபி தலைவர் எத்தனை உயர் அதிகாரிகளை பாலியலா சுரண்டி இருக்காரு? அதிர்ச்சி தகவல் வெளியே வந்துச்சே, அன்னைக்கு பேசலையே நீங்க. ஆக சத்தமா நாங்க பேசணும்னா அது திமுக வீட்லயோ தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ நடக்கணும். அப்பதான் நாங்க வாயே திறப்போம். மற்ற நேரம் ஜிப் போட்டுப்போம், மற்ற நேரம் பேச மாட்டோம், பேசக்கூடாது. அப்புறம் ஜி கோச்சு பாரு, இந்த பக்கம் அந்த அம்மா ஜி கோச்சுக்கிறோம், ஐயா ஜி கோச்சுக்கிறோம். இதெல்லாம் ஒரு பொழப்பாக்கா? இல்லை நான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? நேர்மையா நியாயமா பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல நின்று கேள்வி கேட்க கூட முடியாம வாய்ப்பூட்டு போட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கெல்லாம் ஓவரா சலம்பல் பண்ணீங்கன்னா <laughs> அதெல்லாம் இங்க நடக்காது. கிளம்புங்க, காத்து வரட்டும்.